விஜய்க்கு மட்டுமில்ல, விஜயோட பையனுக்கும் போட்டியா மாறின சிவகார்த்திகேயன். நடிகர் விஜயோட கடைசி படம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்துக்கு பிரபாஸோட தி ராஜா சாப் படம் மட்டுமே போட்டியா இருக்கும் அப்படின்னும், தமிழ் சினிமாவில எந்த ஒரு நடிகரும் விஜயோட நேரடியா அவரோட கடைசி படத்துக்கு கூட மோத மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் அறிவிச்ச சிவகார்த்திகேயன் நான் வரேன் போட்டிக்கு அப்படின்னு ஜனவரி 10ஆம் தேதியே பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ண முன் வந்திருக்காரு. இந்த விஷயத்த சோசியல் மீடியாவில இருந்து திரையுலகம் வரைக்கும் பல இடங்கள்ல விவாதிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கிடையே இப்போ விஜய்க்கு மட்டும் இல்ல, விஜயோட பையன் ஜேசன் சஞ்சய் சினிமாவில காலடி எடுத்து வைக்கக்கூடிய அவருக்கு போட்டியாவும் சிவகார்த்திகேயன் மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. விஜயோட பையன் அப்படிங்கிற எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம ஆரம்பத்துல இருந்தே லைகா தயாரிப்புல அப்பா பேரை பயன்படுத்தாம ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய சிக்மா படத்தோட டீசர் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. சந்தீப் கிஷனை வச்சு படம் இயக்கி இயக்குனரா அறிமுகமாயிட்டாரு ஜேசன் சஞ்சய். நீர், நிலம், காற்று உள்ளிட்டவற்றோட மதிப்பு கூடுறது மாதிரி பணத்தோட மதிப்பும் அதிகரிக்குது அப்படின்னு ஆரம்பமே அசத்தலான வசனத்தை வச்சு படம் பணத்தை பத்தினதுதான் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. விஜயோட பையன் ஜேசன் சஞ்சயோட சிக்மா படத்தோட டீசர் வெளியான நிலையில அதே 5 மணிக்கு சிவகார்த்திகேயன் தயாரிப்புல உருவாகக்கூடிய புது படத்தோட அறிமுக கிளிம்ஸ் வீடியோவும் ஷார்ப்பா வெளியாகி இருக்கு. இந்த நிலையில படத்தோட டீசரும் வெளியாகி இருக்கு. சிவகார்த்திகேயன் தயாரிப்புல உருவாகக்கூடிய புது படத்துக்கு தாய் கிழவி அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் கசிஞ்சிருக்கு. ராதிகா சரத்குமார் லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தோட டைட்டில் டீசரும் சரியா சிக்மா படத்தோட டீசர் வெளியாகக்கூடிய அதே நேரத்துல வெளியாகுது. ஒரு பக்கம் அப்பா விஜய் கூட பொங்கல் போட்டியில களமிறங்கி இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் விஜயோட பையன் ஜேசன் சஞ்சயோட முதல் பட அறிவிப்பு வெளியாகக்கூடிய அதே நேரத்துல தன்னோட பட அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில விஜய் கூட மட்டும் கிடையாது, மகன் கூடயும் மோதுறாரு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க.